வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லோரையும் மிரட்டுற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கான தீர்வும் இருக்குது, அதுவும் ஈஸியானது தான். இப்போ நாம் பார்க்க போகிற விஷயம் இங்கே அங்கன்னு குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும் இல்லை, ஊருக்கு ஊர், தெருவுக்கு தெரு, இவங்க இல்லாத ஏரியாவே இல்லை. அந்த அளவுக்கு இவங்க பெரும்பான்மையாக இருக்காங்க. ஆமாம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே தான் நான் சொல்ல போகிறது தெருநாய் தொல்லையை தவிர்ப்பதற்கான தீர்வு தான். வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to NammaSeithi channel. இப்போ நம்ம வசிக்கிற இடம், வேலைக்காக வெளியே போயிட்டு வர இடம், இது தவிர நமது உறவினர்கள் நண்பர்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம் இல்லைங்களா? இந்த மாதிரி பல இடங்களுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அன்றாடம் நம்ம கேள்விப்படுற ஒரு விஷயம் என்னவாக இருக்குன்னா தெருநாய் தொல்லை தான். அதாவது தெருவில் விளையாட்டு இருக்கிற குழந்தைகள், டியூஷனுக்கு போயிட்டு வர சிறுவர்கள், முதியோர்கள், பெண்கள் என பலரும் அடிக்கடி இந்த தெருநாய்களுடன் சிக்கி கடிப்பட்டு பாதிக்கப்படுறதை நாம் தவறாமல் கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். இதில் ஒன்று ரெண்டு பேருக்கு உயிரும் போயிடுது. இது பற்றின செய்திகள் வெளியானாலும் வீடியோக்கள் வெளியானாலும் அது பெரிய அளவில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துறதில்லை. இது சம்பந்தமாக பாதிக்கப்படுற பொதுமக்கள் வந்து லோக்கல் பாடியில், அதாவது ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சின்னு உள்ளாட்சி அமைப்பு நிர்வாகத்திடம் புகார் செய்தாலும் அதில் உள்ள அதிகாரிகள் அந்த சூழ்நிலையை, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவும் எடுக்கிறதில்ல. தெருநாய்களை அகற்றுறதும் இல்லை, அவற்றோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அரசு தரப்பில் இதை கட்டுப்படுத்த சொல்லி, இதுக்கு தீர்வு காண சொல்லி உத்தரவு போட்டாலும் அந்த உத்தரவும் அறிவிப்பும் ஒரு நாள் செய்தியாவோட நின்று போயிடுது. அதனால் நாய்களால் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்பு தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஏதாவது ஒரு பகுதியில் நாய் கடித்து இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறத நாம் தினந்தோறும் கேட்டுட்டு தான் இருக்கோம். இந்த பிரச்சனைகள் தொடர்வதற்கு இன்னொரு காரணமும் இருக்குது. முன்னெல்லாம் காய்கறி கடை, மீன் மார்க்கெட்டு அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கும். பொதுமக்கள் எல்லோருமே அங்கே தான் போய் தங்களுக்கு தேவையான மீன் இறைச்சி, ஆட்டு இறைச்சி, காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒவ்வொரு தெருவிலையும் மீன் இறைச்சி கடை, ஆட்டு இறைச்சி கடை, கோழி இறைச்சி கடைன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கடை வந்துடுது. இது தவிர வண்டிகளில் நடைபாதையை ஆக்கிரமித்து வண்டிகளில் வச்சு பிரியாணி விற்பனை கடையும் அதிகரிச்சிருக்கு. இந்த கடைகள்லேருந்து மிச்சமாகிற அல்லது வேஸ்ட் ஆகிற இறைச்சி, உணவு கழிவுகளை வந்து தெருவில் தான் கொட்டப்படுது. அப்படி இருக்கும்போது அதை சாப்பிட்றதுக்காக ஏராளமான நாய்கள் அங்கே வந்து சேருது. அந்த இறைச்சி கழிவு, உணவு கழிவுகளை சாப்பிட வர நாய்ங்க அதை ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்து போடும்போது அந்த ரோட்டில் போகிற டூ வீலர் வாகனங்கள் அது மேலே ஏறி இறங்கி வழுக்கி விழுந்து விபத்துக்குள்ளாகுது. இது தவிர அந்த உணவு கழிவுகளை சாப்பிட்றதுக்காக குவியிற நாய்ங்க சண்டை போட்டுட்டு மிரண்டு ஓடும்போது அது போய் வாகனத்தில் மோதி வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து அவங்களும் அதனாலேயும் விபத்தில் சிக்கி அவங்க பாதிக்கப்படுறாங்க. இது போன்ற நடைபாதை இறைச்சி விற்பனை மற்றும் பிரியாணி ஃபாஸ்ட்ஃபுட் கடைகளை உள்ளாட்சி நிர்வாகத்தினர் கண்டுகொள்வதே இல்லை. அந்த கடை உரிமையாளர்களிடம் தங்களுக்கு தேவையானதை வாங்கி கொண்டு அதோட சைலண்டாக போயிடுறாங்க. இது போன்ற பிரச்சனைகளால் தான் தெருநாய்கள் பெருக்கத்திற்கு காரணமாகிறது. இந்த நிலையில தான் பொதுமக்களை பாதிக்கும் நிலையில் அதிகரிச்சிருக்கிற தெருநாய்களை பிடிச்சு காப்பகங்களை அடைக்கணும்னு சொல்லிட்டு டெல்லி அரசுக்கு சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. அதற்கு விலங்குகள் நல ஆர்வலர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அந்த உத்தரவை திரும்ப பெற வேணும்னு சொல்லிட்டு ஆங்காங்கே போராட்டங்களும் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. நேற்று கூட சென்னையில் நடந்த பேரணியில் விலங்குகள் நல ஆர்வலர்கள் கலந்து கொண்டு தெருநாய்களுக்கு சோறு வைப்போம் என கோஷமிட்டனர். அதில் சினிமா டிவி நடிகைகள் வினோதினி, சாயா வரலட்சுமி, சந்தியா, இயக்குனர் வசந்த் என பலரும் கலந்து கொண்டனர்.
உயிருக்கும் நீதி வேண்டும். ஒவ்வொரு உயிருக்கும் நீதி வேண்டும். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். தெருநாய்களை விடுதலை செய், தெருநாய்களை விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எல்லா நாய்களையும் விடுதலை செய், எல்லா நாய்களையும் விடுதலை செய். சோறு போடுவோம், சோறு போடுவோம், சோறு போடுவோம், சோறு போடுவோம். தெருநாய்களுக்கு சோறு போடுவோம், தெருநாய்களுக்கு சோறு போடுவோம். சோறு போடுவோம், சோறு போடுவோம், சோறு போடுவோம், சோறு போடுவோம். தெருநாய்களுக்கு சோறு போடுவோம். தெருநாய்களுக்கு சோறு.
அப்போ அவங்க காப்பகத்தில் அடைத்து வைத்துள்ள தெருநாய்களை விடுதலை செய்ய வேண்டும், தெருநாய்களுக்கு சோறு போடுவோம் என கோஷமிட்டனர். அவர்களை பொறுத்தவரை அது மனிதாபிமான செயலாகவும் நியாயமான கோரிக்கையாகவும் தான் இருந்தது. அதில் தவறில்லை. பிற உயிர்களுக்காக குரல் கொடுக்கும் அந்த நல்லுணர்வு மதிக்கப்பட வேண்டியது அவசியம். ஆனால் இது பற்றி பொதுமக்களின் கருத்து என்னவென்றால், நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தவோ அவற்றால் ஏற்படும் நாய்க்கடி எனும் ரேபிஸ் நோய் தாக்குதல் ஆகியவற்றுக்கான விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை அரசு முன்னெடுத்தாலும் அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை. நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவது உள்ளிட்ட உத்தரவுகள் பெயரளவில் அறிவிப்புகளாக மட்டுமே உள்ளன. உள்ளாட்சி அமைப்பு அதிகாரிகளிடம் இது பற்றி கேட்டால் இங்கு ஆட்கள் இல்லை, நாய் பிடிக்கும் வாகனம் இல்லை, கால்நடை மருத்துவர் இல்லை என ஒரே பதிலை மாற்றி மாற்றி சொல்லி மக்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குகின்றனர். அதனால் தினமும் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தான். மேலும் நாய்களுக்காக குரல் கொடுக்கும் விலங்குகள் நல ஆர்வலர்கள் பாதுகாப்பான வீடுகளில் வசிக்கின்றனர், கார்களில் தான் பயணிக்கின்றனர். அவர்களது வீட்டுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் ஆர்டரின் பேரில் வீடு தேடி வந்து விடுகிறது. அவர்கள் வெளியே செல்ல வேண்டிய அவசியமில்லை. நடைபயிற்சி சென்றால் கூட கார்களில் சென்று பூங்காக்களுக்கு அருகில் காரை நிறுத்திவிட்டு பூங்காவில் பாதுகாப்புடன் நடைபயிற்சி செல்கின்றனர். அது போன்றவர்களில் சிலர் தங்களது வளர்ப்பு நாயுடன் வாக்கிங் வந்து செல்கின்றனர். அவர்களது வளர்ப்பு நாய்கள் கடித்தும் பொதுமக்கள் பாதிக்கப்படும் சம்பவம் நடந்து கொண்டுதான் உள்ளது. அந்த வகையில் விலங்குகள் நல ஆர்வலர்கள் தெருநாய்கள் மீது காட்டும் தங்களது மனிதாபிமானத்தை பொதுமக்கள் மீதும் கொஞ்சம் காட்டலாம். சரி, இதற்கெல்லாம் உள்ளாட்சி அமைப்பு நிர்வாக அதிகாரிகளின் அலட்சியம்தான் காரணம் என்று தெளிவாகிறது. அதனால் தெருநாய்களால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க சட்ட ரீதியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது அரசு பாரபட்சமின்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். சரி, இதற்கு என்னதான் தீர்வு என்றால், சமீபத்தில் கர்நாடக மாநிலத்தில் நடந்த சம்பவம் உதவும் என தெரிய வருகிறது.
அங்குள்ள தாவன்கரே நகரின் கேடிஜே என்ற நகரில் அதிகரித்துள்ள தெருநாய்களின் தொல்லையால் மக்கள் அவதிப்பட்டு வந்துள்ளனர். குழந்தைகள், சிறுவர்கள் யாரும் தெருவில் விளையாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் வீட்டு முன் அசுத்தம் செய்தும் வைத்துள்ளன. இது தவிர ஆட்டோ, டூ வீலர் ஆகியவற்றின் சீட்டுகளை கடித்து குதறி கண்டமாக்கி உள்ளன. அதனால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் செய்தும் அவர்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் நொந்து போயினர். அப்போது அந்த பகுதியில் வசிக்கும் கேரளாவைச் சேர்ந்த ஸ்ரீனி என்ற பெண் துணிகளுக்கு பயன்படுத்தும் நீல நிற சொட்டு நீல கலவையை தண்ணீரில் கலந்து அதை குடிநீர் பாட்டிலில் அடைத்து வீட்டு முன் வைத்திருக்கிறார். அதை கண்ட தெருநாய்கள் அங்கு வருவதை தவிர்த்துள்ளன. அதேபோல் அந்த பகுதியில் வசித்த மற்றவர்களும் நீல நிற கலவையை குடிநீர் பாட்டிலில் அடைத்து வைத்துள்ளனர். அதனால் தெருநாய்களின் தொல்லை குறைந்து விட்டதாம். அதற்கு என்ன காரணம் என விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்படாவிட்டாலும் நிறங்களை தெளிவாக பார்க்க உதவும் கோன் செல்கள் எனப்படும் செல்கள் நாய்களின் கண்ணில் குறைவு. மனிதர்களின் கண்களில் மூன்று வகையான கோன் செல்கள் உள்ளன. அதனால் நாம் சிவப்பு, நீலம், பச்சை என பல வண்ணங்களை தெளிவாக பார்க்க முடிகிறது. ஆனால் நாய்களுக்கு ரெண்டு வகையான கோன் செல்கள் மட்டுமே உள்ளதாம். அதனால்தான் அவற்றுக்கு நீலம், மஞ்சள், சாம்பல் நிறங்கள் மட்டுமே தெரியுமாம். அதனால் அந்த நிறங்கள் நாய்களுக்கு நம்பிக்கையான மற்றும் அமைதியான மனநிலையை உருவாக்குவதால் அங்கு யாரையும் எதிர்க்கவோ தாக்கவோ அந்த நாய்கள் முயற்சிப்பதில்லை. அதற்கு மாறாக அந்த இடத்தை அமைதியாக கடந்து சென்று விடுகின்றன அல்லது அங்கு செல்வதை தவிர்த்து விடுகின்றன என்று கூறப்படுகிறது. இந்த முயற்சிகள் குறித்து அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை. ஆனாலும் பொதுமக்களின் சமயோசிதமான சாமர்த்தியமான முயற்சி ஆச்சரியமாக உள்ளது. எது எப்படியோ மக்களுக்கு தெருநாய்களின் தொல்லை விலகி அந்த நாய்களின் உயிர்களுக்கும் தொல்லை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதே நமது மனிதாபிமான உணர்வாகும். நன்றி, வணக்கம்.